أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளில் மிக பிரமா பிரதானமானது ஈமானாகும். ஈமான் கொண்ட மக்கள் எப்போதும் நேர்மையின் பக்கமும் நியாயத்தின் பக்கமும் இந்த உலகிற்கு எது சரியானதோ அதன் பக்கமுமே நிற்பது அல்லாஹ்வின் கட்டளையாக இருக்கிறது. மூமின்களில் மிக அதிகமான பெரும்பான்மையினர் அதைத்தான் செய்து வருகிறார்கள். ஒரு மோமின் தான் வாழும் நாட்டிற்கும் தான் இருக்கும் இடத்திற்கும் எப்போதுமே விசுவாசமானவனாக, தன்னுடைய ஈமானை கொண்டு அவற்றை சீர் செய்யக்கூடியவனாக, அவற்றை அலங்கரிப்பவனாக, அவற்றை மேம்படுத்துவனாகத்தான் இருப்பான். இதற்கு எதிர்நிலையில் ஒருபோதும் மூமின்களை காண முடியாது. அதே நேரம் ஈமான் இல்லாத பல பேர் இந்த வாய்ப்புகளை தமக்கு கிடைக்கும்போது அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பாரதூரமானது, படுமோசமானது. மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை தன் கையில் கொடுக்கும்போது அதை என்ன செய்வது, எப்படி சரியாக கொண்டு செய்வது செல்வது என்று புரியாமல் தட்டு தடுமாறி தலைகணத்தில் ஆடி பல தவறுகளை செய்து அந்த வாய்ப்பை சீரழித்து குற்றவாளியாக தன்னை ஆக்கிக்கொள்வதே அவங்களுக்கு அவர்களுக்கு வேலையாகி போய்விடுகிறது. காரணம், அவர்களை வழிநடத்த வேண்டிய ஈமான் அவர்களிடம் இல்லை. அதனால் அவர்கள் இப்படிப்பட்ட படுமோசமான நிலையை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இவர்களைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், இவர்களைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், தமக்குத்தாமே அநீதம் செய்து கொண்டவர்கள். வலமு அலா அன்ஃபுசிஹிம், தங்களுக்கே அவர்கள் அநீதம் செய்து கொண்டவர்கள். இந்த வார்த்தையொட்டிய பல வசனங்கள் குர்ஆனில் இருக்கிறது. இவர்கள் தமக்கு கிடைத்த வாய்ப்பை கொண்டு தனக்கான வெற்றியை தேடிக்கொள்ளாமல் அதை வைத்து அவர்கள் தவறான வழியில் நடந்து தம்மை குற்றவாளிகளாக, படுமோசமானவர்களாக, மக்களால் வெறுக்கப்பட்டவர்களாக மாற்றிக்கொள்வதுதான் துரதிருஷ்டமான நிலை.
கிடைத்த வாய்ப்பு அல்லாஹ்வின் அருட்கொடை. அதை பெற்றவர்கள் முழுமையாக அதை பயன்படுத்தி வெற்றி பெற்றுவிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் வீழ்ச்சிதான் ஏற்படும். இதோ இன்று இந்திய நாட்டை உலுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம், பாஜக என்ற இந்த கட்சிக்காரர்கள் கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இவர்களுக்கு எந்த வளர்ச்சியும் இல்லை, சாதாரணமாக இருந்தவர்கள்தான். ஆனால் ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பெரும் இந்திய தேசத்தை ஆள்வதற்கு தயாராகி வந்தவர்கள் இன்று உலக மக்களால் அசிங்கப்பட்டு பார்க்கப்படுகின்றார்கள். காரணம், அவர்கள் தற்போது செய்துள்ள இந்த செயல்கள்தான். ஆட்சி அதிகாரம் என்பதை அல்லாஹ் கொடுப்பவனாக இருக்கிறான். அல்லாஹ் தான் ஆட்சியை கொடுப்பவனும் அதை அகற்றுபவனாக இருக்கின்றான். அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க் தூத்தில் முல்க மன் தஷா வ தன்சுல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. அந்த அல்லாஹ் தான், அவன்தான் ஆட்சி அதிகாரங்களை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவனே அவற்றை நீக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவன்தான் அவற்றை நிர்வகிப்பவனாக இருக்கின்றான். தான் விரும்பியவருக்கு கொடுக்கின்றான், தான் விரும்பியவரிடம் அதை அகற்றுகின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் கைகளில் உள்ள ஒரு விஷயத்தை நான் செய்து விடுவேன் தெரியுமா என்று ஒருவர் முன்வந்தால் அதுதான் அபாயகரமானது. இவர்கள் அப்படித்தான் வந்திருக்கின்றார்கள். தங்களுக்கு கிடைத்த ஆட்சியை பயன்படுத்தி இனி தாங்களே ஆட்சி செய்துவிட வேண்டும், வேறு எவருக்கும் இந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடாது என்று அதற்கான அனைத்து முகாந்தரங்களையும் தயார் செய்திருக்கிறார்கள். இதுதான் இவர்களை இன்று வெளிப்படுத்தி இந்த உலகத்தில் அவர்களை அசிங்கப்பட வைத்திருக்கிறது. அருமைக்குரியவர்களே, மனிதர்களுக்கு அல்லாஹ் வழங்குகின்ற அந்த வாய்ப்பை இது என் இறைவனின் நற்கொடை என்று எப்போது அவர்கள் புரிந்து கொள்ளவில்லையோ அதனை அவர்கள் தம் திறமையால் பெற்றதாக அல்லது தமக்கு மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒன்று தமக்கு கிடைத்ததாக பெருமிதம் கொண்டு ஆடத் தொடங்கி விடுகின்றார்கள். அப்படித்தான் இவர்கள் ஆடியிருக்கிறார்கள். குஜராத்திலே சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் இவர்கள் அங்கே கடந்த ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிற்கு முன்னால் இந்திய தேசத்துடைய தேர்தலிலே அவர்கள் முழங்கிய விதம் விஷயம் குஜராத் ஃபார்முலா, குஜராத் வெற்றி ஃபார்முலா, இப்படித்தான் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சொன்ன அந்த நோக்கத்துடைய உள்நோக்கம் இப்போதுதான் நமக்கு புரிகிறது. அவர்கள் அங்கே இப்படித்தான் ஜெயித்திருக்கிறார்கள் போலும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் வாக்கு இயந்திரங்களை பயன்படுத்தி வாக்கு வாக்குகளிலே தில்லுமுழுகளை செய்து வாக்களிக்கும் வழிமுறைகளை பல வகையில் மாற்றி மக்களுடைய மனநிலைக்கு முரணாக மக்கள் தேர்ந்தெடுக்கும் அந்த இயல்பிற்கு நேர்மாறாக தம்மை தாமே தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு மோசமான விளைவைத்தான் அங்கே செய்து வந்திருக்கிறார்கள் என்பது இப்போது நமக்கு புலப்படுகிறது.
அன்று அவர்கள் குஜராத் குஜராத் என்று சொன்னபோது ஏதோ அங்கே செய்திருக்கிறார்கள் போலும், அதை எல்லா இடங்களிலும் செய்யப்போகிறார் என்றுதான் உல இந்திய மக்கள் எல்லோரும் விளங்கினார்கள். இப்போதுதான் தெரிகிறது, அவர்கள் அங்கே செய்த தேர்தல் தில்லுமுல்லைத்தான் தில்லுமுல்லைத்தான் இந்தியாவெங்கும் செய்வேன் என்று சொன்னார்கள் போன்று தெரிகிறது. அதைத்தான் இப்பொழுது வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, இவர்கள் செய்திருக்கின்ற இந்த செயல் பாரதூரமானது. அனைத்து மக்களையும் இது அனைத்து மக்களையும் வெறுப்படைய செய்யக்கூடிய செயலை செய்திருக்கிறார்கள். முதலில் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களிடத்திலே இருக்க வேண்டிய சமத்துவத்தை உடைத்தார்கள். இது இறை அல்லாஹுடைய நியதிக்கு நேர்முரணான ஒன்றாகும். அல்லாஹ் மக்களிடத்திலே ஒற்றுமையை விரும்புகின்றான். ஒற்றுமைக்கு அவனுடைய அனைத்து அம்சங்களும் அழைக்கிறது. அல்லாஹ் அழைப்பது ஒற்றுமையை நோக்கி. அதனால்தான் தினந்தோறும் ஐந்து நேரம் பள்ளிவாசலுக்கு ஒற்றுமையை நோக்கி அழைக்கின்றான். இன்னும் வாரம் ஒரு முறை ஜும்மா என்ற பெயரில் எல்லோரையும் அழைக்கின்றான். அடுத்து இரண்டு பெருநாள்களில் மிக பெரும் அழைப்பாக அந்த பகுதியை, அந்த ஊர் அனைத்தையும் சேர்த்து அழைக்கின்றான். மேலும் அதோ காபாவிற்கு உலக மக்கள் எல்லோரையும் அழைத்து ஒன்று கூட்டுகின்றான். இப்படி மக்களை ஒற்றுமைப்படுத்தி ஒரே இடத்தில் ஒன்றாக காட்சி தருவதை விரும்புகின்ற அல்லாஹாலா அவனுடைய நோக்கம் மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது. ஆனால் இவர்களோ மக்களை பிரித்து வைப்பதற்கே முயற்சி எடுத்தார்கள். மக்களை பல பிரிவுகளாக ஆக்க வேண்டும், பிரித்து பிரித்து வைத்து ஒற்றுமை இல்லாமல் ஆக்க வேண்டும், இவர்களுக்கு மத்தியிலே குழப்பங்களும் சங்கடங்களும் சிரமங்களும் இருக்க வேண்டும், இவர்கள் ஒருவரை இன்னொருவர் கண்டால் வெறுக்க வேண்டும். இப்படி இருந்தால் இவர்களையெல்லாம் நாம் ஒன்று சேர்த்து கொண்டு நாம் வெற்றி பெற்றுவிடலாம் என்று இவர்கள் முயற்சிக்கின்றார்கள். அவர்கள் சற்றே சிந்தித்தால் கூட தெரியும் இது எவ்வளவு மோசமான விளைவுகள் என்று. ஆனால் அவர்களுக்கு சிந்திக்க நேரமில்லை. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த லாபம் மட்டுமே கண்களுக்கு தெரிந்தது. அதனால் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பாரதூரமான வேலைகளை செய்திருக்கின்றார்கள். மேலும் மக்களிடத்திலே ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி அவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர், அவருக்கு அது இருக்கிறது, இவருக்கு இது இல்லை இருக்கிறது, இது இல்லை என்று வித்தியாசப்படுத்தக்கூடிய இந்த நிலை இருக்கிறதே, இது அல்லாஹுடைய நிலைப்பாட்டிற்கு அவனுடைய ஏற்பாட்டிற்கு நேர்முரணானதாகும். அல்லாஹ்விடத்தின் மனிதர்கள் அனைவரும் சமமானவர்களே. பிறப்பால், பணத்தால், பொருளால், வசதி வாய்ப்புகளால், படிப்பால், தகுதிகளால், பதவிகளால் அல்லது வேறு எதுவாக இருந்தாலும் அதை கொண்டு அவர்களுக்கு தனித்துவம் எதுவும் இல்லை. மாறாக தக்வா என்னும் இரையச்சம் கொண்டு மட்டுமே ஒருவர் உயர முடியும். அது மட்டுமே வித்தியாசப்படுத்தி காட்டும். மேலும் ஈமான் என்பது மனிதனை உயர்த்தி காட்டும். அது அல்லாஹுடைய வழிகாட்டுதல் என்பதால் அது உயர்வை நோக்கி அழைத்துச் செல்லும். இதுதான் அங்கே வித்தியாசம். மற்றபடி மனிதர்கள் அனைவருமே ஒரு ஒரே வகையினர் தான்.
இந்த ஒரே வகை என்பதை ஏற்காமல் ஜாதி பாகுபாடுகளால் பிரித்து அதையே அவர்கள் தமக்கு சாதகமாக நினைத்தார்கள். இதுதான் குற்றம். மேலும் நீதி என்பதை அவர்கள் ஏதோ விளையாட்டுப் பொருள் போலாக்கி கொண்டார்கள். நீதி என்றால் தன் சார்பில் உள்ளவர்களுக்கு ஒன்று, எதிர்த்தரப்பில் உள்ளவர்களுக்கு வேறொன்று என்ற இந்த நிலை படுமோசமானது. இதையும் அல்லாஹ் ஆதரிப்பதில்லை. ஏனென்று சொன்னால், இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான். அல்லாஹ் அல்லாஹ் ஏவுவது, அவன் கட்டளையிடுவது நீதி வழங்க வேண்டும், நல்லறங்களை செய்ய வேண்டும் என்பதைத்தான். அவற்றைத்தான் செய்ய வேண்டும் மனிதன். அதை செய்வதற்குத்தான் அவனுக்கு உத்தரவு தரப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர்களோ நீதியை அப்படியே போட்டு நொறுக்கி தூள் தூளாக்கிவிட்டு அநீதியை வைத்து எல்லாவற்றையும் சாதித்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். இதுவும் அல்லாஹுடைய நாட்டத்திற்கு நேர் எதிரானது. மேலும் இவர்கள் மனிதர்களுக்கு தொல்லையும் துயரத்தையும் தருவதை கொண்டு வெற்றி பெற்று விடலாம் என்று எப்படி எண்ணினார்கள்? அதுதான் நமக்கு வியப்பூட்டும் செய்தியாக இருக்கிறது. மக்களின் ஆதரவு வேண்டும், நாம் மக்களை ஆட்சி செய்கின்றோம் என்ற உணர்வே இல்லாமல் தாம் எப்படி செய்தாலும் எதை செய்தாலும் இவர்கள் என்ன செய்ய போகிறார் என்ற அலட்சியம், அது இன்று அவர்களை அசிங்கப்படுத்தி உலகத்தின் முன்னால் இவர்களின் கோர முகத்தை வெளிக்காட்டி இருக்கிறது. எவ்வளவு தில்லுமுள்ளுகள், என்னென்ன விஷயங்கள்! பத்து பேர் கூடி உட்கார்ந்து கொண்டு நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி மக்களை ஏமாற்றிவிட முடியுமா? வல்லவனின் கெட்டிக்காரத்தனம் புழுகு எட்டு நாளைக்கு தான் என்பார்கள். அதுபோன்றுதான் இவர்கள் ஏதேதோ செய்து வைத்தவைகளெல்லாம் இன்று அம்பலப்பட்டு போயிருக்கின்றன. அருமைக்குரியவர்களே, இது நமக்கு உணர்த்துவது என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் தனக்கு கிடைக்கும் நல்ல வாய்ப்பை எப்படியெல்லாம் வீணடித்துக் கொள்கிறான், அதை வைத்து அவன் எப்படி மோசமாக போகின்றான் என்பதுதான் நிலைமை. இப்படி அரிய வாய்ப்பாக கிடைத்த ஆட்சி அதிகாரத்தை படுமோசமாக ஆக்கி தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்ட இந்த நிலையைத்தான் நாம் இங்கே குறிப்பிடுகின்றோம். பாருங்கள், எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம் இது. இதை வைத்து இவர்கள் நல்ல முறையிலே செய்து நற்பெயரோடு நல்லவற்றையெல்லாம் மக்களுக்கு செய்தால் மக்களுக்கு எவ்வளவு நன்மை, மேலும் அதை செய்தவர்களுக்கு எவ்வளவு புகழும் புகழாரமும் கிடைக்கும். ஆனால் இவர்களோ மக்களை ச கிஞ்சிற்றும் மதிக்காமல், மக்களை ஒரு பொருட்டாகவே நினைக்காமல், தாம் நினைப்பது மட்டுமே நடக்க வேண்டும், தாம் முன்னெடுப்பது மட்டுமே ஆக வேண்டும், தமக்கு எதிரான அனைத்தையும் உடைத்தெறிய வேண்டும், அவர்களை மிரட்டி உருட்டி எதுவும் செய்யலாம் என்பது போன்ற மனநிலை கொண்டு ஆட்சி செய்ததால் இன்று இப்படி அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள். இவர்கள் செய்தவைகளை மக்கள் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் கண்களுக்கு அது ஏன் புரியவில்லை?
இவர்கள் ஒருவரை குற்றம் சொல்லுகின்றார்கள், அவர் வீட்டிற்கு ரெய்டு அனுப்புகின்றார்கள், அங்கே ரெய்டு நடக்கிறது, அவரை சுற்றி வளைத்து பிடித்து கொண்டு வருகிறார்கள், குற்றம் செய்துவிட்டார் என்று கத்துகிறார்கள். பிறகு அவரே அவர்களின் கட்சியில் சேர்ந்து விட்டால் சுத்தமானவராக மாறிவிடுகிறார். அவர் மீது இப்போது எந்த குற்றமும் இல்லை, எந்த வழக்கும் இல்லை. மேலும் அவருக்கு பதவி பட்டங்கள் கொடுத்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் வைத்துக்கொண்டு அவர்கள் இந்த மக்களுக்கெல்லாம் நல்லவற்றை போதிப்பவர்களாக மாறிப்போகின்ற விந்தை இப்போதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய கொடிய விஷயம். இவர் நினைத்து கொண்டார்கள், நாம் குற்றவாளி என்று சொல்லும் வரைதான் அவர்கள் குற்றவாளிகள். எப்போது நாம் அவர்களை தலைவர்கள் என்று சொல்வோமோ அப்போ தலைவராக ஆகிவிடுகிறார் என்று சொல்லுகின்றார்கள். மக்கள் மக்கள் இதை அப்படியே பார்த்து கொண்டிருப்பார்களா? என்ன விந்தை இது! அதாவது மக்கள் ஓரளவிற்குத்தான் அனைத்தையும் சகித்து கொள்ள முடியும், அதற்கு மேல் அவர்களால் சகித்து கொள்ள முடியாது. இது அல்லாஹ் மனிதனை ஏற்படுத்தியுள்ள நியதி. அவர்கள் இதையெல்லாம் இப்படியெல்லாம் செய்துவிட்டு தாம் தம் தாம் செய்வதை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற மனநிலையில் இருக்கிறார்களே, இதுதான் அவர்களுக்கான நஷ்டம், இதுதான் அவர்களுக்கான இழப்பு, இதுதான் அவர்களுக்கான அனைத்தையும் இழந்து நிற்கக்கூடிய துர்பாக்கிய நிலை. இவர்கள் தாங்கள் நினைத்ததையெல்லாம் சாதித்து விடலாம் என்று எண்ணும்போது அவர்கள் மனதிலே அல்லாஹ் என்ற அச்சமில்லை, தம்மை இறைவன் பார்க்கின்றான் என்ற கொஞ்சம் கூட நினைவில்லை. தாம் செய்துவிட்டால் யார் நம்மை என்ன செய்யப் போகிறார்கள் என்ற நினைப்பு. இதுதான் இப்படித்தான் ஃபிரௌன் நினைத்தான், நம்ரூத் நினைத்தான், காரூன் நினைத்தான், இன்னும் பல கொடுங்கோலர்கள், பாசிசவாதிகள் இதைத்தான் செய்தார்கள். அதையே இப்போது இவர்கள் செய்கின்றார்கள், செய்து மாட்டிக்கொண்டே நிற்கின்றார்கள். அருமையானவர்களே, இதை வைத்து நாம் என்ன சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் தருகின்ற வாய்ப்புகள் மனிதனுக்கு அலங்காரமானவை. அவற்றை கொண்டு நன்மைகளை தேடிக்கொண்டு விட வேண்டும். எவ்வழியிலும் எப்போதும் அவற்றை தீமைக்கு பயன்படுத்தி நம்மை நாமே அழித்து கொள்ளக்கூடாது, நம்மை நாமே தாழ்த்திவிடக்கூடாது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் சிக்கிக் கொள்ளக்கூடாது. எப்படி சிக்க முடியும் என்று சொன்னால், எப்போது நாம் அல்லாஹுடைய வழிகாட்டலை விட்டுவிட்டு சொந்தமாக முயற்சிப்போமோ அங்குதான் சிக்குவோம். அதுவே அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கின்றான், என்ன வழிகாட்டி இருக்கின்றான் என்று சிந்தித்து அதை செய்துவிட்டால் வெற்றி பெற்று விடுவோம். இது சாதாரணமான விஷயம். இதை கொடுப்பதற்கு ஈமான் இருக்கிறது. எவரிடத்திலே ஈமான் இருக்கிறதோ அவர் இவற்றையெல்லாம் அனுசரித்து சரியாக செய்து முடித்து விடுவார். எவரிடத்திலே ஈமான் இல்லையோ அவர் இதை விட்டுவிட்டு சென்று மாட்டிக்கொள்வார். நீங்கள் கேட்கலாம், ஈமான் இருந்தால் எல்லாம் சரியாகிவிடுமா? அரபு நாட்டில் உள்ளவர்கள் சரியாக இருக்கின்றார்களா? முஸ்லீம்கள் முஸ்லீம் நாடுகள் என்று பெயர் வைத்திருப்பவர்களாம் சரியாக இருக்கிறார்களா என்று யாரேனும் கேட்கலாம். அது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மடமைத்தனம். அதற்கு நாம் இங்கே பேச முடியாது. மாறாக ஈமான் வழிகாட்டுவதை பாருங்கள். அதை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே வெற்றி என்று சொல்லி சொல்லியிருக்கிறது. ஏற்றுக்கொண்டவர்களும் வெற்றி பெறுகிறார்கள். ஏற்றுக்கொள்ளாதவர்கள் முஃமினாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் தோற்றுத்தான் போவார்கள். அதுவே இந்த எண்ணமே இல்லாமல் குஃப்ரில் இருந்து கொண்டு தாம் நினைப்பதெல்லாம் செய்வோம் என்ற எண்ணத்தில் எதையும் செய்யக்கூடியவர்கள் இன்னும் படுமோசமாக தோற்று போவார்கள். இதுதான் உலக நியதி. அருமைக்குரியவர்களே, நினைக்கப்பட வேண்டியவன் அல்லாஹ். எல்லா ஆற்றலும் அவனிடத்தில் தான் இருக்கிறது. ஒப்புக்கொள்ளப்பட வேண்டியவன் அல்லாஹ். எல்லாவற்றையும் செய்பவன் அந்த அல்லாஹ் தான் என்று உறுதியாக நம்ப வேண்டியது நம் நிலை. இப்படி இருந்தால்தான் அது வெற்றி பெறும். மாறாக நாம் செய்வதை எவர் பார்ப்பார், எவர் கேட்பார் என்று எவரேனும் செய்தால் அது அவர்களுக்கே மோசமாக அமையும். அதுதான் அவர்கள் தமக்குத்தாமே செய்து கொள்ளக்கூடிய தீமை. இப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவர்கள் உலகத்தில் எங்கும் ஆட்சி அதிகாரத்தில் நீடித்ததாக வரலாறே காணப்படவில்லை. உலகின் பல நாடுகளின் வரலாறுகள் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன, நம் கண்களுக்கு எதிரே தெரிகிறது. அவை எதிலும் இப்படி மோசமாக நடந்தவர்களுடைய வரலாறு நிலை கொண்டதாக, வெற்றி பெற்றதாக ஒருபோதும் நம்மால் பார்க்க முடியவில்லை. எனவே நீதி மட்டுமே வெல்லும், நியாயம் மட்டுமே நிற்கும். அல்லாஹுடைய வழிகாட்டுதல் எதுவோ, அல்லாஹ்வின் கட்டளை இந்த உலகத்தில் என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது மட்டுமே நிகழும். மனிதர்கள் தமக்கு தாமே எதையும் திட்டமிட்டு சாதித்துவிட முடியாது. உலக மக்கள் எல்லோரையும் ஏமாற்றி விடலாம் என்ற எண்ணமும் அவர்களால் வெற்றி பெற முடியாது. அதற்கான எடுத்துக்காட்டுதான் இன்றைய இந்திய நிலை, இந்த ஆட்சியாளர்களுடைய நிலை என்பதை நாம் விளங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.